அவர்கள் ஒவ்வொரு சீடருக்கு ஒவ்வொரு மாதிரி அறிவுரை சொன்னார்கள். அது சீடரின் தன்மையை பொறுத்தது. உங்கள் கையிலே மிகப்பெரிய குவளை இருந்தால் நிறைய நீர் கிடைக்கும். உங்கள் கையிலே சின்ன சொப்பு பாத்திரம் இருந்தால் அந்த அளவிற்குத்தான் உங்களுக்கு நீரை கிடைக்கும். யாருக்கு என்ன தர வேண்டும் என்பதற்காக அவர்கள் நேரடியாக சொன்னதை நீங்கள் புத்தகமாக எழுதி எல்லோருக்கும் பரவலாக்குகிற போது அதை உணர முடியாது. திருமூலருடைய இந்த திருமந்திரம் கூட பல அடுக்குகளாக இருக்கின்றன. அந்த அடுக்குகளை உங்கள் அனுபவங்களின் மூலம்தான் உணர முடியுமே ஒழிய அந்த சொற்களை தேடி நீங்கள் எதையும் உணர முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் இதை அறிந்து கொள்வதற்கு நமக்கு தேவையானது என்னவென்றால் முதலில் நம்மை உணர வேண்டும். நம்மை உணராமல் அடுத்தவர்களை நீங்கள் உணர ஆரம்பிக்கும் போது அது ஓட்டையான பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து ஊற்றுவதைப் போல, எவ்வளவு ஊற்றினாலும் அந்த பாத்திரம் நிரம்பாது. நம்மை அறிவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் முதலில் அமர்ந்து நமக்கு தெரிந்தது என்ன நம்மை பற்றி என்று பட்டியலிட வேண்டும். இங்கே வந்திருக்கிற மாணவர்கள் அனைவரும் இந்த சுயமறிதலை மேற்கொள்ளுங்கள். உங்களை பற்றி உங்கள் குணங்களை பட்டியலிடுங்கள். இது உங்களுக்கும் தெரியும், அடுத்தவர்களுக்கும் தெரியும். அடுத்ததாக மற்றவர்களுக்கு காண்பிக்காத உங்களுடைய குணங்களை பட்டியலிடுங்கள். மூன்றாவதாக மற்றவர்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. அவர்களிடம் கேளுங்கள், என்னிடம் என்ன குறைபாடுகள் இருக்கின்றன, என்ன நற்குணங்கள் இருக்கின்றன என்று பட்டியலிடுங்கள். நான்காவதாக யாருக்கும் ஒரு தெரியாத பகுதி இருக்கிறது, அதைத்தான் நீங்கள் அறிவு அறியாமை கடக்கிற போது அடைய முடியும். அப்படி உங்களை உணர்ந்து கொண்டால்தான் அது உண்மையான யோகமாக இருக்கும், உண்மையான தியானமாக இருக்கும் என்பதை உணருங்கள். அதனால் திருமூலர் சொல்லுகிறார், தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறிய தனக்கு கேடில்லை, தன்னை அறியும் அறிவுமானால் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று குறிப்பிடுகிறார். ஒருவன் தன்னை அறிகிற போது அவன் மகத்தானவன மனிதனாக மாறிவிடுகிறான். ஏன் ஞானிகள் எல்லாம் மகத்தான மனிதர்களாக இருக்கிறார்கள்? அவர்கள் தன்னை உணர்ந்தவர்கள், தன்னை முழுமையாக அறிந்தவர்கள், இருண்ட பக்கங்கள் இல்லாதவர்களாக அவர்கள் இருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் தன்னை அறிய முடிகிறது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். அதனால்தான் இன்னொரு இடத்திலே அவர் சொல்லுகிறார், தன்னை அறிவதுதான் உண்மையான ஞானம், தன்னை அறியாதது என்பது அறிவே கிடையாது. தன்னை அறிவதே அறிவாம், பின்னை தன்னை அறியாதது பேயறிவு ஆகும் என்று குறிப்பிடுகிறார். தன்னை அறிவதுதான் உண்மையான அறிவாக இருக்கும் என்று குறிப்பிடுகிற அவர், இருமை என்பது இல்லை, ஒருமை என்பதுதான் உண்டு என்கிறார்.
இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைமை என்பது தனியாக இருக்கிறது என்று நினைக்க வேண்டியதில்லை. நாம் இறைமையின் ஓர் அங்கம் என்பதை திருமூலர் வலியுறுத்துகிறார். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம், தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம், தான் என்று அவன் என்று இரண்டும் தனில் கண்டு தான் என்ற பூவை அவனடி அர்ச்சித்தால் நான் என்று அவன் என் கை நல்லது ஒன்று அன்றே என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் எப்போது உங்களுடைய அந்த தன்முனைப்பை முழுமையாக கரைத்து விடுவீர்களோ, நான் என்பது இல்லாமல் போய்விடுகிறீர்களோ, அப்போது நீங்கள் ஒருமையை நோக்கி பயணம் செய்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். இந்த இறைமையை எங்கு தேடுவது என்பதற்கு மிக புரட்சிகரமான ஒரு கருத்தை திருமூலர் குறிப்பிடுகிறார். அது மிகவும் முக்கியம். அவர் சொல்லுகிறார், மாடத்து உலா நலன் மண்டபத்தான் அல்லன், கூடத்து உலா நலன் கோயிலிலும் உலா நலன், அவன் வேடத்து உலா நலன் வேட்கை விட்டார் நெஞ்சில், வேட்கை விட்டாருடைய நெஞ்சத்தில் நெஞ்சில் மூடத்து உளே நின்று முத்தி தந்தானே. எவன் ஒருவன் வேஷம் போடாமல் வாழ்கிறானோ அவனுடைய உள்ளத்தில் இருந்து அவன் ஞானத்தை தருகிறான் என்று குறிப்பிடுகிறார். அந்த முத்தியை அடைவதற்கு நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? மிக எளிதாக வள்ளலார் குறிப்பிட்டார். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே என்று குறிப்பிடுகிறார். அன்பு ஒன்று போதும், இந்த உலகத்தில் அனைவரையுமே கரைத்து விடுகிற ஒன்று அன்புதான். இந்த உலகத்தில் எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாமல், பிரிவும் பேதமும் இல்லாமல், வேறுபாடுகள் இல்லாமல் மனிதர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் அன்பு ஒன்றுதான் வழி. அதைத்தான் திருமூலர் அன்றே சொன்னார், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவமும் ஒன்றென்று அறியார். அன்பும் சிவமும் ஒன்று என்று அறிந்தவர்கள் அன்பின் உருவாக அமர்ந்திருப்பார்கள், சிவமாக ஆகிவிடுவார்கள் என்று குறிப்பிட்டார். அந்த அன்பு ஒன்றுதான். வெறும் அன்பு இருந்தால் போதுமா? ஒரு தாய் மகனை பார்த்து எனக்கு நிறைய அன்பு இருக்கிறது, எனவே காலை உணவை என் அன்பினால் நீ நிரப்பிக்கொள் என்று சொல்ல முடியுமா? அந்த அன்பு செயல்களின் வழியாக வெளியேற வேண்டும். அது சாதாரண மனிதர்களுக்கு நாம் செய்கிற நற்காரியங்களால் ஆக வேண்டும். அதனால் அவர் சொன்னார், நீங்கள் கோயிலிலே போய் அபிஷேகம் செய்வதால் பயனில்லை, அவர் சொன்னார், படமாடும் பகவர்க்கு படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்றியில் நடமாடும் கோயில் நம்பவர்க்கு அது ஆகா. நீங்கள் கோயிலிலே ஒன்று செய்தால் நடமாடும் கோயிலாக இருக்கிறார்களே ஏழைகள் எளியவர்கள், அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. நடமாடும் கோயில் நம்பவர்க்கு ஒன்றியில் படமாடும் கோயில் பகவர்க்கு அது ஆகுமே என்று குறிப்பிட்டார். அதை நீங்கள் எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நீங்கள் எல்லாம் எளியவர்கள், கல்லூரியிலே படிக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பணியிலே இருந்து கொண்டு எல்லோருக்கும் செய்வதைப் போல செய்ய முடியாது. ஆனால் இப்போதே உங்கள் வாழ்க்கை எளியவர்களுக்காக இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். அதுபோதும். நான் இந்திய ஆட்சிப்பணி தேர்வு எழுத வருகிற மாணவர்களிடம் சொல்லுவேன், நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் பணம் வேண்டும் புகழ் வேண்டும் என்பதற்காக எழுதினால் தோற்று போவீர்கள். உண்மையிலேயே நான் எளிய மனிதர்களுக்கு உதவுவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வேன் என்று எண்ணுங்கள், அது நிறைவேறிவிடும் என்று நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் நடமாடும் கோயில் நம்பவர்க்கு ஒன்று ஈவதை உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இறைமைக்கு எது முக்கியம், எந்த மொழி முக்கியம் என்கிற சச்சரவே தேவையில்லை என்று திருமூலர் சொல்லுகிறார். எந்த மொழியிலே பேசினால் இறைவன் புரிந்து கொள்வார் என்கிற அந்த சண்டை தேவையில்லை என்பதால் அவர் சொல்லுகிறார், கத்தவும் வேண்டாம் கருத்தறிந்து ஆறிலார், சத்தமும் வேண்டாம் சமாதிகை கூடினார், சுத்தமும் வேண்டாம் துடுக்கற்று நிற்றலார், சித்தமும் வேண்டாம் செயலற்று இருக்கிலே என்று குறிப்பிடுகிறார். வள்ளலார் சொன்னார், இந்த சாதி மத சண்டைகள் இவற்றால் நாம் நம்முடைய நேரத்தை இழந்து விடுகிறோம் என்று குறிப்பிட்டார். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடியிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமான தலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து நீர் வீணே அழிதல் அழகலவே என்று குறிப்பிட்டார். இதற்காக அடித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளப் போகிறீர்களா? திருமூலர் அன்றே சொன்னார். அவர் சொன்னார், சமய மண்ணும் சமயமல மண் சமயமல மண்ணும் மூடர், மது மயக்கம் மயக்கும் மது உண்ணும் மாமூடர் தேரார் என்று சொன்னார். மயக்க சமய மலம் உண்ணும் மூடார், மயக்கும் மது உண்ணும் மாமூடர் தேரார் என்று குறிப்பிடுகிறார். அதனுடைய பொருள் என்னவென்றால், அதுவும் ஒரு மது மயக்கம்தான். அந்த மயக்கத்திலே இருக்கிறவர்கள் ஒரு மூடர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொன்னார். இன்றைய தேவை, நாம் பேதங்களை மறந்து பிரிவினைகளை மறந்து மனிதர்களை நேசிப்பதுதான். அதுதான் திருமூலர் சொன்ன வழி. இந்த யோகாவிலே இன்று நீங்கள் பல உடற்பயிற்சிகளை செய்தீர்கள். இந்த உடற்பயிற்சிகளை செய்வதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி ஜே கிருஷ்ணமூர்த்தி அவரிடம் கேட்டபோது இது ஒரு நல்ல உடற்பயிற்சி என்று குறிப்பிட்டார். இதற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்டபோது இது உடலை நெறியாக வைத்துக் கொள்ளக்கூடியது என்று அவர் குறிப்பிட்டார். உடலை நெறியாக வைத்துக் கொண்டால்தான் உடம்பால் அழியின் உயிரார் அழிவார் என்பது அங்கே நிறைவேற முடியும். நீங்கள் உடலை நெறியாக வைத்துக் கொள்வதன் மூலம் மனத்தை நெறியாக வைத்துக் கொள்ளலாம், உங்கள் நடத்தையை நெறியாக வைத்துக் கொள்ளலாம், உங்கள் பண்பாட்டை நெறியாக வைத்துக் கொள்ளலாம், மற்றவர்களோடு பழகுவதை நெறியாக வைத்துக் கொள்ளலாம். அதற்கு இது ஒரு பாலமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அன்பு செலுத்துவதை மட்டும் மேற்கொள்ளுங்கள். அதுவே ஆன்மீகத்தின் உயர்ந்த படியாக இருக்கும். எந்த பிரிவினையும் இல்லாமல் எல்லா மனிதர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் திருமூலர் சொன்ன வழி. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் என்பதை மனத்தில் வைத்துக் கொண்டு அன்பே சிவமாய் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.